ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வீட்டில் கல்லுப்பு வைத்திருப்பவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை உங்கள் வீட்டில் கடைபிடிக்கும் பொழுது வீட்டில் செல்வ வளமும் லக்ஷ்மி கடாசமும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். பாற்கடலில் வாசம் செய்பவர் மகாலட்சுமி. எங்கும் நீங்கமர பாற்கடலில் முழுவதுமாக இருப்பது இந்த உப்பாகும். எனவே இந்த உப்பில் மகாலட்சுமி என்றும் நிறைந்திருக்கிறாள் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. அதனால தான் எல்லா விஷயத்திற்குமே கல்லுப்பு பயன்படுத்தப்படுகிறது. ஆரோக்கியத்திற்கு தூளுப்பை விட கல்லுப்பு தான் சிறந்தது என்று விஞ்ஞானமும் கூறுகிறது. அதுபோல் கல்லுப்பு எங்கெல்லாம் வீட்டில் வைப்பது நமக்கு செல்வத்தை பெருக்கும் என்பதை தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருக்க வேண்டுமென்றால் எல்லோரும் கல்லுப்பை முதலில் பயன்படுத்த துவங்க வேண்டும். கல்லுப்பை கைகளால் எடுத்து சமைக்கும் பொழுது சமையலும் ருசிக்கும், குடும்ப பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையும் என்கிற ஒரு சூட்சமமான குறிப்பு உண்டு. முந்தைய காலங்களெல்லாம் நம்முடைய பெண்கள் கல்லுப்பை பார்த்தீங்கன்னா கைகளால் எடுத்து அளவாக போடுவதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இன்று தூளுப்பை பயன்படுத்த துவங்கியதால் பல பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது. அதாவது தூளுப்பு பார்த்தீங்கன்னா இப்போ மேக்சிமம் எல்லா வீட்லேயுமே தூளுப்பு தான் அதிகம் பயன்படுத்துகிறாங்க. கல்லுப்பு அவ்வளோவா பயன்படுத்துவது கிடையாது. அதனால தான் நமக்கு பொருளாதார ரீதியாக செல்வ பலம், லட்சுமி கடாசம் அப்படி பல வழிகளில் பிரச்சனைகள் ஏற்பட்டு நமக்கு குறைய ஆரம்பிக்கிறது. அதனால் கல்லுப்பை பயன்படுத்துவது தான் என்றைக்குமே சிறந்த ஒரு விஷயம். எப்போதாவது அதையும் தூள் உப்பும் நம்ம வைத்துக்கொள்ளலாம். அது ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு, இல்லை நம்ம சாப்பாட்டில் உப்பு இல்லை அதற்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற விஷயத்திற்கு நம்ம தூள் உப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி நம்ம சமைப்பதற்கு எல்லாத்துலேயுமே நம்ம அடுப்படியில், அடுப்பங்கரையில் அந்த அடுப்பில் வைத்து சமைக்கிற எல்லா உணவுப் பொருட்களுமே கல்லுப்பை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அதுபோல் எப்பொழுதுமே ஒரு சிறிய அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை நிரப்பிவிட்டு வீட்டோட வாசல் இருக்குல்ல, அதுக்கு வெளியே ஏதாவது ஒரு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வைத்து விட்டால் போதும், வீட்டிற்குள் துஷ்ட சக்திகள் அணுகாது என்கிற ஒரு பரிகாரமும் உண்டு. சிலருடைய வீட்டிற்கு வாசலில் பார்த்தீங்கன்னா இது போல் செய்து வைத்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். வெளியிலிருந்து வீட்டை பார்ப்பவர்களுடைய திருஷ்டி களையும் என்பதாலும் துஷ்ட சக்திகள் வீட்டிற்குள் நுழையாது என்பதாலும் இவ்வாறு அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு நிரப்பி வைக்கப்படுகிறது. அதாவது நம்ம வீட்டை நிறைய பேர் பார்த்துட்டு போவாங்க. அந்த எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் நம்மளை தாக்கிவிடக்கூடாது, யாரும் தீய எண்ணம் கொண்டு நம்ம வீட்டை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டு வாசலில் விளக்கேற்றி வைப்பது அந்த அந்த தீய எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள்லாம் அந்த விளக்கு அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிடும். அது நம்ம வீட்டிற்குள் சென்று நம்மளை தாக்காது அப்படிங்கிறது தான். கல்லுப்பை நிரப்பி வரவேற்பறையில் எங்கேயாவது பார்த்திங்கன்னா நம்ம ஹாலில் எல்லோரும் உட்காந்து பேசுவோம் பார்த்தீங்களா, அந்த ஹாலில் எங்கேயாவது ஒரு மூலையில் வைத்தாலும் செல்வம் பெறுவதாக ஒரு நம்பிக்கை உண்டு. ஆனால் இதை கண்ணாடி பவுலில் போட்டு வைக்க வேண்டும். மேலும் அதே போல் கல்லுப்பு பீங்கான் ஜாடிகளில் வைப்பது ரொம்பவே விசேஷமான சக்திகளை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய அடுப்பிற்கு நம்ம அடுப்பு வைத்திருப்போம், கேஸ் அடுப்பு வச்சுருக்கோம், இல்லை எந்த ஒரு அடுப்பு வச்சுருந்தாலுமே அதற்கு வலது புறத்தில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை பெரிய ஜாடிகளில், இந்த பெரிய பெரிய பீங்கான் ஜாடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெரிய ஜாடிகளில் வைத்திருப்பது மிகவும் நல்லது. பெரிய பெரிய ஜாடிகளில் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை நம்ம எப்பொழுதுமே நிரப்பி வைத்திருந்தால் அங்கு செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். குபேர வாசமும் உண்டாகும். இதனால் பணம் செல்வம் நமக்கு கொளிக்கும் அப்படிங்கிறது தான். எல்லாமே நம்ம நிரம்பி வைத்திருக்கணும். கல்லுப்பு எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் செல்வ வளமும் பெருகும், எதிர்வினைகளையும் அது நல்லா ஈர்த்து கொண்டு நமக்கு பாசிட்டிவ் வைப்ஸையே கொடுக்கும். அதே போல் கல்லுப்பை நீங்கள் பூஜை அறையிலையும் வைக்க வேண்டும். பூஜை அறையில் பித்தளை செம்பு அல்லது வெள்ளி கிண்ணத்திலும் நீங்கள் கல்லுப்பை நிரப்பி வைக்கலாம். தினமும் வைக்க முடியாவிட்டாலும் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளை நம்ம பூஜை செஞ்சு விளக்கேற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்துலையும் நம்ம வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலாவது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் பொழுது கல்லுப்பை வைத்து பூஜை செய்ய வேண்டும். அதுபோல் அன்னபூரணிக்கு அரிசி படியிலிருந்து முழுவதுமாக அரிசியை நிரப்பி வைத்து பூஜை செய்தால் வறுமை நீங்கும், செல்வ வளம் கொளிக்கும் என்பதும் ஐதீகம். நாம் எதை பெருக வேண்டும் என்று நினைக்கிறோமோ, அதாவது செல்வ வளம் பெருகணும்னு தான் அனைத்திற்கும் அந்த பணம் அப்படிங்கிறது ஒரு முதன்மையான ஒரு காரணியாக இருக்குது. அதுதான் எல்லாருக்கும் தேவைப்படுகிற ஒன்றாகவும் இருக்குது. அதுவும் பூஜை அறையில் இருக்க வேண்டும். பூஜை செய்யும் பொழுது எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா சிறிதளவு பணத்தை வைத்து பூஜை செய்யுங்கள். பெரிய பெரிய பூஜைகளில் மட்டுமே இதை நம்ம செய்து வருகிறோம். அதாவது ஏதாவது ரொம்ப பெரிய பூஜை செய்தோம்னா அதில் பணத்தை வச்சு நம்ம பூஜை செய்வோம். நம்ம வீட்டு பூஜை அறையிலையுமே வாரந்தோறும் செய்கின்ற அந்த பூஜைகளையும் சிறிதளவு கொஞ்சமாக பணத்தை வச்சு நம்ம பூஜை செய்வது நமக்கு செல்வ வளத்தை பெருகச் செய்யும். ஆனால் ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலுமே நாணயங்கள் பணத்தை வைத்து பூஜை செய்து வந்தால் மேலும் பணமானது நம்மிடம் பெருக துவங்கும். வீண் செலவுகள் அப்படிங்கிறதும் வராது என்பது தான் நியதி. வீண் செலவுகள் வந்தாலே நமக்கு செல்வ வளம் குறைஞ்சிரும். இந்த வீண் செலவுகளை குறைப்பதற்கே இந்த பூஜை முறைகள் நமக்கு நல்ல வழியில் கை கொடுக்கும். அதே போல் நீங்களும் செலவு பண்ணும் பொழுது எப்பொழுதும் பார்த்து செலவு பண்ணுங்கள். எது தேவையோ தேவையில்லையோ அதெல்லாம் உணர்ந்து கொஞ்சம் சிக்கனமாக நீங்கள் செயல்படும் பொழுது நமக்கு அது நல்ல வகையில் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சில பெண்களை சில பேர் சொல்வாங்க, நீங்கள் கைராசியானவங்க அப்படின்னு. சில பெண்களை பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் ராசி இல்லை, ஏதாவது அவங்க தொடங்கணும்னு நினச்சா கூட அவங்க கையால் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரியான அவதூறான சொற்களை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவர்கள் ஏதாவது ஒரு காரியத்தை அவர்கள் கையால் செய்யும் பொழுது அதில் ஏதாவது ஒரு துர்திஷ்டமோ ஏதோ தவறுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்வது அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதான்.
பொதுவாக உப்பை எடுப்பதற்கு எல்லோரும் சின்ன அளவில் இருக்கும் ஸ்பூனை பயன்படுத்துவார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா கையால் உப்பை எடுத்து போடுவார்கள். குறிப்பாக கைராசி இல்லை, முகராசி இல்லை என்று ஒதுக்கி வைக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் தினமும் சமைக்கும்போது உங்களுடைய கையில் கல்லுப்பை எடுத்து போட்டு சமைக்கும் பழக்கத்தை கொண்டு வாருங்கள். துரதிர்ஷ்டம் உங்கள் கையை விட்டு சென்றுவிடும். கல்லுப்பை தினம் தினம் கையில் எடுப்பவர்களுக்கு அவ்வளவு பவர் கிடைக்கும். இதை கட்டாயம் பார்த்தீங்கன்னா அனைத்து பெண்களுமே சமையல் செய்யும் போது முயற்சி செய்து பாருங்கள். பிறகு உடலை பிடித்த தரித்திரம் நீங்க வேண்டுமென்றால் பெண்கள் குளிக்கும் தண்ணீரில், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அந்த குளிக்கும் தண்ணீரில் பார்த்தீங்கன்னா சிறிதளவு உப்பை கலந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு கலந்த நீரில் குளிப்பதனால நம்மளுடைய சருமத்திற்கு எதுவுமே ஆகாது, நம்மளுடைய தோலுக்கு ஆரோக்கியத்திற்கும் எதுவும் ஆகாது, அழகும் பறிபோகாது. சிறிதளவு ஒரு ஸ்பூன் அளவு பார்த்தீங்கன்னா உப்பை எடுத்து குளிக்கிற தண்ணீரில் கலந்தால் போதும். அப்படி குளிக்கும் தண்ணீரில் கலக்குவதற்கு கல்லுப்பை நீங்கள் எடுப்பதாக இருந்தாலும் கூட உங்கள் கையை கொண்டு கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் போட்டு கரைத்து கொள்ள வேண்டும். ஸ்பூனை பயன்படுத்தாதீங்க. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அதாவது இந்த பொடி, சமையல் பொடி, மஞ்சள் பொடி, இந்த மாதிரி பொடிகளுக்கு வேணால் நம்ம ஸ்பூன் எடுத்து பயன்படுத்துவோம். ஆனால் உப்பை நம்ம கையால் எப்பொழுதுமே கையாளுவது தான் நமக்கு செல்வ வளத்தையும் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையும் கொடுக்கும். அளவை குறிப்பிடுவதற்காக தான் அங்கே ஸ்பூன் என்ற வார்த்தை சொல்லப்பட்டுள்ளது. அதனால் அதை மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடிகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டுமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி கல்லுப்பை நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா உங்கள் கையாலேயே எடுத்து பயன்படுத்துவது தான் மிகவும் சிறப்பு. உப்பு கலந்த நீரை பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம வழக்கம் போல் எப்படி குளிக்கிறோமோ அதே போல் நம்ம குளித்து கொள்ளலாம். தலைக்குத்தான் குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. தரித்திரம் விலகுவதற்கு மேல் சொன்ன இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு சில நாட்களிலேயே நல்லதொரு பலனை கொடுக்கும். வீட்டில் செல்வ செழிப்பே இல்லை, கடன் தொல்லை, பணப்பிரச்சனை, போதிய வருமானம் இல்லை என்ற அளவில் கஷ்டங்கள் இருந்தாலுமே உங்கள் வீட்டில் கல்லுப்பை சாடியில் ஒரே ஒரு முழு கொட்டைப்பாக்கை மட்டும் போட்டு வையுங்கள். உப்புக்கு அடியில் இந்த கொட்டைப்பாக்கை போட்டு வைத்து விட்டு மேலே உப்பை கொட்டி விடுங்கள். 3 மாதங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும் இந்த கொட்டைப்பாக்கை மட்டும் கால்படாத இடத்துல போட்டுவிட்டு புதிய பாக்கை மீண்டும் வைக்கலாம். இந்த கொட்டைப்பாக்கு என்பது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வெற்றிலை பாக்குக்கு வைப்போம் பார்த்தீங்களா, பாதியாக ஒரு பாக்கு இருக்கும், அது கிடையாது. அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா களிப்பாக்கு. அது இந்த பரிகாரத்திற்கு பயன்படாது. இது உருண்டையாக மளிகை கடைகளில் கொட்டைப்பாக்கு என்று கேட்டால் கிடைக்கும். அதை வாங்கி பரிகாரத்திற்கு பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மேலே, அதாவது சந்தேகம் இருந்தால் மேலே கொடுக்கப்பட்டிருக்கும் படத்தை பார்த்து கொட்டைப்பாக்கை சுலபமாக கண்டுபிடித்து விடலாம். பரிகாரத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். அதோடு மட்டுமல்லாமல் மேல் சொன்ன விஷயங்களையும் கடைபிடித்து வாருங்கள். அதாவது விளக்கில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் விளக்கில் நம்ம உப்பு போட்டு அந்த அகல் விளக்கேற்றுவது நமக்கு மிகுந்த நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். தவறாமல் கல்லுப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்தி கொண்டு அதை நிரப்பி வைத்திருக்கிறீர்களோ அந்தளவுக்கு நம்ம வீட்டை சூழ்ந்துள்ள அந்த கஷ்டங்களும் சங்கடங்களும் பணப்பிரச்சனைகளும் நம்மை விட்டும் நீங்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் நம்பிக்கையோட கல்லுப்பை நம்ம எல்லா விஷயத்திற்குமே பயன்படுத்தி வருவது மிகவும் ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். பூஜை செய்யும் பொழுதெல்லாம் தவறாமல் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை எடுத்து உங்கள் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யுங்க. செல்வ வளம் பெருகணும், எது வேண்டுதலாக இருந்தாலும் அதை முழு மனதோடு நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டும் பொழுது தான் அது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதனால் தவறாமல் மேல் சொன்ன விஷயங்களை கல்லுப்பை வைத்து செய்து பலன் பெறுங்கள். வீட்டில் எதிர்வினைகள் அதிகம் இருந்தாலே அந்த விளக்கேற்றும் பொழுதே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது போகும். அது இல்லாமல் ஹால்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பை போட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து போட்டு ஹால்லையும் வைத்து விடுங்கள். அந்த ஹாலில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களையும் அது ஈர்த்து கொள்ளும். மேலும் இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.